நீங்கள் இயேசுவுடன் உங்கள் உறவை வளர்க்க விரும்பினால், நீங்கள் இயேசுவுக்கு ஒரு நண்பராக மாற விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் திருவருட்சாதனங்களை சாக்ரமெண்ட்ஸ் பெற வேண்டும். மிக நீண்ட காலமாக பாதிரிமார்கள் மக்களிடம் உங்களுக்கு பல கொடிய பாவங்கள் மார்டல் சின்ஸ் இல்லையென்றால் நீங்கள் பாவ மன்னிப்புக்கு கன்ஃபெஷன் போக வேண்டாம் என்று ஊக்குவித்திருக்கிறார்கள். அது மிகவும் மோசமானது, தவறு. அப்படிச் சொல்வது பாவ மன்னிப்பு என்னும் அந்த அழகிய திருவருட்சாதனத்தில் ஆண்டவர் இயேசுவோடு ஒரு தனிப்பட்ட சந்திப்பை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று மக்களுக்குச் சொல்வது போலாகும். நம்முடைய முன்னாள் பரிசுத்த பிதாவான புனித இரண்டாம் Pope John Paul, Saint John Paul the Second அவர்கள் தான் இறக்கும் வரை தினமும் பாவ மன்னிப்புக்குச் சென்றார். அதன் முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்திருந்தார். அவர் ஓடிச் சென்று கொடிய பாவங்களைச் செய்து கொண்டிருந்ததால் அவர் தினமும் செல்லவில்லை. மாறாக அவர் ஒளிக்கு, தெய்வீகத்திற்கு நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் அந்த ஒளிக்கு அருகில் வர வர அவர் மேலும் மேலும் தூய்மையாக இருக்க விரும்பினார்.